வேதம் தெளிவாக சொல்கிறது, பூமியில் பிறக்கப்பட்ட எல்லா மனிதர்களும் பாவம் செய்கிறார்கள் என்று. எனவே நல்லவன் என்று இந்த பூமியில் ஒருவனும் கூட இல்லை. இந்த பூமியில் பெரும்பாலான மனிதர்கள் தங்களை நல்லவர்கள் போல காட்டிக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கடவுளின் உதவியையும் அவருடைய மன்னிப்பும் தேவை இல்லை. ஆனால் இந்த இயேசு கிறிஸ்து யாருக்கு தேவை என்றால், எவன் ஒருவன் தன்னுடைய குற்றங்களை உணர்ந்து தன்னுடைய பாவத்தை விட்டு மனம் திருந்தி பீஸ்ஃபுல்லாக வாழணும் என்று நினைக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த இயேசு கிறிஸ்துவானவர் தேவைப்படுகிறார். அப்படிப்பட்ட மனிதர்களே இயேசு கிறிஸ்து தேடிச் செல்கிறார். நீங்கள் இன்னமும் பாவம் செய்து கொண்டு மனம் திரும்பாமல் இருக்கிறீர்களா? இப்பொழுதே மனம் திரும்புங்கள். இந்த நொடியே மனம் திரும்புங்கள். கடவுள் உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவார். உங்களுக்கு உலகம் தரக்கூடாத ஒரு சமாதானத்தையும் ஒரு தெய்வீக அன்பையும் உங்கள் உள்ளத்திலே ஊற்றுவார். அவரே உங்களுக்குள்ள எப்பொழுதுமாய் வாசமாயிருப்பார்.